Hello all, I am Sarah. போன வீடியோவில் வந்து ஒரு சின்ன பாக்ஸில் வந்து எப்படி வந்து த்ரெட்டெல்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வைக்கணும்னு வீடியோ போட்டிருந்தேன். அதோட தொடர்ச்சி வீடியோ தான் இது. என் மிஷின் போடுறதுக்கு இவ்வளோ தான் இடம் இருக்குது. டிவிக்கு கீழே போட்டிருக்கேன் மிஷின். சுவிட்ச் பாக்ஸ் மட்டும்தான் இருக்குது, எந்த ஒரு செல்ஃபுமே கிடையாது. மிஷின் மேலே வந்து சிசரு, ஸ்கேலு, மற்றபடி இந்த சின்ன சின்ன பொருள் தான் இருக்கும். அது போக வீடியோ எடுக்கிறதுக்கு கேமரா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன், ஒரு ரிங் லைட்டு. அது போக இந்த பாக்ஸ். இது வந்து நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன். ரெண்டாவது மாதம் கவர்மெண்ட்டில் போய் பதிவு பண்ணும்போது இந்த பாக்ஸ் கொடுத்தாங்க. அப்போ நான் வந்து வீடியோ போடலை. அதில் இருக்க பொருளெல்லாம் நான் யூஸ் பண்ணிட்டேன். இந்த பாக்ஸை வந்து tailoringthings வைக்கிறதுக்காக இப்போ நான் எடுத்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். முன்னாடியே நான் இப்படி தான் வச்சுருந்தேன், அட்டைப்பெட்டியில் வச்சுருந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் கடை வச்சுருக்கங்காட்டிக்கு இந்த மேரி பிஸ்கெட்டோட அட்டைப்பெட்டி, ஆயில் இதோட அட்டைப்பெட்டியெல்லாம் வரும். அதில் ஒரு பாக்ஸில் வந்து போட்டு வச்சுருந்தேன். இப்போ அதுக்குள்ளே எப்படி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். இப்போ நான் கையில் வச்சுருக்கிறது விக்ஸு வரும்ல, ரவுண்டு விக்ஸு, அதோட பாக்ஸு. அதுக்குள்ளே மார்க்கரு, நீடிலு, இது வந்து @glass pencil, கிளாஸில் எழுதுகிற பென்சில். இது வந்து ஆரி ஒர்க் போடுறதுக்கு வந்து ரொம்ப யூஸ் ஆகும். கண்டிப்பாக எல்லா டெய்லரும் வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் ஷார்ப்னர், ரப்பர் அந்த மாதிரிலாம் வச்சுருப்பேன். அதாவது டக்குன்னு எடுத்து எழுதணும் அந்த மாதிரி பொருள் வந்து இதுக்குள்ளே போட்டு வச்சுருப்பேன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த billbook, இதை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். இந்த இயர்லேருந்து நான் யாருக்கெல்லாம் தைச்சி கொடுக்குறேனோ அதெல்லாம் கரெக்டாக எழுதி நானும் ஒரு பில் வச்சுருக்கேன், அவங்களுக்கும் ஒன்று கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன். பாப்பா இந்த வருஷத்துக்குள்ளே நான் எவ்வளோ தைக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் இவ்வளோ பேஜ் முடிச்சிருக்கேன். பவர் பேங்க் ஒன்று இருந்துச்சு, அது வந்து ரிங் லைட் யூஸ் பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். இந்த பாக்ஸ் அரேஞ்ச் பண்ணுறது வந்து போன வீடியோவில் காமிச்சிருந்தேன். அது போக ஒரு கண்ணாடி ஸ்கேல், ஒரு இரும்பு ஸ்கேல், அப்புறம் ஒரு மர ஸ்கேல் இருக்கும் கண்டிப்பாக என்கிட்ட. இது வந்து இந்த பாக்ஸோட மூடி, அதை வந்து கீழே வச்சுருக்கேன். அதில் வந்து இந்த ஆம்ஹோல் வரைகிற கர்வ் அந்த ஸ்கேலும் ஒரு பாகை மானியும் வச்சுருக்கேன். பாகை மானி வந்து ஒரு ஜாமெண்ட்ரி பாக்ஸில் கிடச்சிது. பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, நம்ம ஸ்கூல் படிக்கும்போது வச்சுருந்தது. அதனால் அதை எடுத்து பத்திரமா வச்சுருக்கேன். நெக்கு வரைகிறதுக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும்.
அடுத்தது த்ரெட்டு. இந்த எல்லோ கலர் பாக்ஸும் போன வீடியோவில் காமிச்சிருந்தேன். புதுசாக வாங்கி வைக்கிற கவரை பிரிக்காமல் இருக்க த்ரெட் பாக்ஸில் இதில் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். 2 பாக்ஸ் வச்சுருந்தா ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. அடுத்தது இந்த பாக்ஸு, இது நான் சொன்ன அந்த ஹார்ட் பாக்ஸ் அதோட அட்டைப்பெட்டி. அதில் வந்து அந்த ஃபோனோட பாக்ஸ் கவர் உள்ளே வச்சு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். அதில் வந்து ஒரு பர்ஸில் வச்சு 500 ரூவா வச்சுருக்கேன். இந்த பர்ஸ் வந்து எப்போவுமே இங்கே தான் இருக்கும். இந்த tailoring ஒர்க் பண்ணுறதுல வர காசு எல்லாமே இந்த பர்ஸில் தான் போட்டு வச்சுருப்பேன். ஆயில் can, hook போடுற இந்த பாட்டில் அழகாக இருந்துச்சு, அதனால் ஹூக் போட்டு வச்சுருக்கேன். B7000 கம்மு, இந்த கம்மு வந்து சூப்பராக இருக்குது. இப்போ தான் வாங்கியிருக்கேன், ஒரு 3 மாதமாக தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இது வந்து ஸ்கூல் யூனிஃபார்ம் தைக்கும்போது நூல்கண்டு வந்து அந்த அக்கா கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தைக்கலை, அந்த அக்கா வந்து வாங்கலை. இது வந்து டானிக், அதனால் ஆத்திர அவசரத்துக்கு தேவைப்படுன்னு வச்சுருக்கேன். இது வந்து க்ரீம், மாய்ஸ்சரைசிங் க்ரீமும் வச்சுருக்கேன் இதுக்குள்ளேயே. எதுக்கு அப்படின்னா ஆரி ஒர்க் போடும்போது அந்த கிளாஸ் பென்சிலை வரையும் போது அந்த மார்க் வந்து ரிமூவ் பண்ணணும். அதுக்கு இந்த க்ரீம் போட்டால் டக்குன்னு ரிமூவ் ஆகிடும், அதுக்காக வச்சுருக்கேன். அப்புறம் டிவி ரிமோட் தொலைஞ்சதுன்னா கிடைக்காது, அதனால் அதையும் எடுத்து பத்திரமா வச்சுருக்கேன். கேன்வாஸ் ஒரு ஷீட்டு அது ஃபுல்லாகவுமே வச்சுருக்கேன். இந்த குட்டி நோட்டில் வந்து இப்போ வந்து சிஸ்டம் பற்றி கொஞ்சம் கற்றுக்கிட்டு வரேன். லேப்டாப் யூஸ் பண்ணுறதுக்கு சின்ன சின்ன டிப்ஸு அந்த மாதிரிலாம் எழுதி வைப்பேன் இதில். அதுக்காக இந்த சின்ன நோட்டு வந்து வச்சுருக்கேன். அடுத்து இந்த பாக்ஸு, இந்த பாக்ஸ் எல்லாமே சாக்லேட் வாங்கும்போது கடையில் கொடுப்பாங்க. அதிலே போட்டிருக்கு பாருங்கள் சாக்கோ லேயர்னு. உள்ளே வந்து ஒரு 50 பீஸ் சாக்லேட் வரும், அது இந்த பாக்ஸில் வச்சு தருவாங்க. அந்த பாக்ஸெலாம் நான் எடுத்து யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து கொசு வலை கொஞ்சம் மிச்சம் இருக்குன்னு அதையும் எடுத்து வச்சுருக்கேன். இன்னொரு இதுக்கு ஜன்னலுக்கு அடிக்கணும், பேலன்ஸ் இருக்குது, அதுக்கு வந்து வெல்க்ரோ இல்லை, அதனால் வாங்கி வச்சு அடிக்கணும். இந்த பாக்ஸ்குள்ளே தான் முக்கியமான ஐட்டமே இருக்குது. இதுதான் மிஷினுக்கு வந்து ரொம்ப ரொம்ப தேவையான பொருட்கள்லாம் இதில் இருக்கும். இப்போ நான் ரீசெண்டாக கோயம்புத்தூர் போகும்போது இந்த பெல்ட்டு வந்து வாங்கிட்டு வந்தேன். பிளாக் கலர் மோட்டருக்கு போடுற பெல்ட்டு. இதில் வந்து பவுட்ரு நல்லா நிறையா போட்டு ஒரு கவரில் போட்டு மூடி வச்சுருக்கேன். அவங்க சொன்ன டிப்ஸு தான், கடைக்காரங்களே சொன்னாங்க பவுட்ரு போட்டு வைக்கணும்னு சொல்லிட்டு. எதுக்கு 3 அப்படின்னா இங்கே இருக்க குவாலிட்டி எனக்கு பிடிக்கல, அதனால் 3 வாங்கியிருக்கேன். இது வந்து இந்த லேஸ் வந்து கொஞ்சம் மிச்சமாயிருச்சு, அதனால் அப்படியே வச்சுருக்கேன். ஏதாவது சின்ன பிள்ளைகள் தைக்கும்போது வச்சு தைக்கணும். இது வந்து சாட்டின் ரிப்பன், ரோஸ் ஃப்ளவர்லாம் செய்வாங்கள்ல, அதுக்காக ஆரி ஒர்க்குக்கு தேவைப்படும். இந்த டேப் வந்து பேட்டர்ன் அந்த இது கொரியருக்கு அனுப்புறதுக்கு ஒட்டுறதுக்கு.
இந்த கோல்டன் கலரில் ஒரு ரிங் காமிச்சேன்ல, அது வந்து டிசைனர் ப்ளவுஸில் வச்சு தைக்கிறதுக்கு வாங்கினேன். ஆனால் தைக்கவே இல்லை இப்போ வரைக்கும். இந்த கவருக்குள்ளே பழைய bobbin case, one side guide அந்த மாதிரிலாம் வச்சுருக்கேன். நான் இப்போ கையில் வச்சுருக்கிறது பேர் வந்து ஐ கிளாஸ். இது வந்து கோயம்புத்தூரில் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணேன் 10 வருஷமாக. அந்த கம்பெனியில் இதுதான் மெயின், இதில் தான் பார்க்கணும். மீனா வீடியோ பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு சொல்லு, நீ மறந்துருக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். இது ஒரு நம்மளுக்கு ஞாபகார்த்தமாக இருக்கும், அதனால் எடுத்து வச்சுருக்கேன். டைமண்ட் கம்பெனியில் ஒர்க் பண்ணேன். அப்போ வந்து இந்த ஐ கிளாஸ் வச்சு தான் நம்ம அந்த ஸ்டோனை வந்து பார்க்கணும். இது வந்து 10x ஐ கிளாஸ். இந்த ஐ கிளாஸ்க்கு நடுவில் வந்து சின்ன சின்னதாக கிராச் ஆயிடுச்சு. அப்படி ஆனால் புது ஐ கிளாஸ் தருவாங்க. ஆனால் நான் வந்து அதை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சுருக்கேன். பழசாயிருச்சு இது, அதனால் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. பத்திரமா இருக்கணும். நான் அந்த கம்பெனினால தான் நாங்கள் இந்த அளவுக்கு முன்னேறி வந்தது ஒரே காரணம். அதுக்கப்புறம் இதில் வந்து கார்பன், பழைய கார்பன் வச்சுருக்கேன், மோட்டருக்கு வர கார்பன். அப்புறம் ஒன் சைட் கைடு, சின்ன மிஷினோட பாபின் கேஸு அதெல்லாமே இதில் போட்டு வச்சுருக்கேன், தேவைப்படும். எங்கள் மாமியாரோட மிஷின் வந்து இருக்குது வீட்டில். அது வந்து சின்ன மிஷின் தான், அதனால் எதையும் நான் தூக்கி போடலை. நான் யூஸ் பண்ணது தான் பழகும்போது, அதெல்லாமே அப்படியே வச்சுருக்கேன். இது வந்து மோட்டருக்கு கீழே வைக்கிறோட பிளேட்டு, அது இந்த மிஷின் செட் ஆகலை. இது வந்து அது வைக்கிறதுக்கு ஸ்க்ரூ கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் dc marker. இந்த மார்க்கர் வந்து 2 பாக்ஸ் வாங்கியிருந்தேன். ஒன்று ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. கோயம்புத்தூரில் தான் வாங்கினேன், மேரேஜுக்கு முன்னாடி வாங்கினேன். இப்போ இன்னும் ஒரு பாக்ஸ் முழுசாக இருக்குது. அதுக்கப்புறம் பைப்பிங் த்ரெட்டு இது தேவைப்படும். அப்புறம் ஸ்பேனரு, ஸ்க்ரூ ட்ரைவரு, அந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் இருக்குது. ரொம்ப முக்கியமானது இந்த பொருள் நான் கையில் வச்சுருக்கிறது. இது வந்து கார்பன். மோட்ரு வந்து திடீர்னு நின்றுச்சு அப்படின்னா உள்ளே இருக்க கார்பன் வந்து தேஞ்சிருக்கும். அப்போ வந்து இந்த கார்பன் எடுத்து போட்டு யூஸ் பண்ணலாம். நிறைய ப்ராப்ளத்தால் மோட்ரு நின்று போகும். ஆனால் ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது இந்த கார்பன். இந்த கார்பன் தேஞ்சால் மட்டும்தான் மோட்ரு வந்து டக்குன்னு நிற்கும். இது கையில் எப்போவுமே வச்சுக்கணும். நான் ஒரு 3 செட்டு வச்சுருக்கேன். இதுவும் கோயம்புத்தூரில் தான் வாங்கிட்டு வந்தேன். இப்போ வரும்போது தேவைப்படும் கண்டிப்பாக, அதனால் வச்சுருக்கேன். இந்த முக்கியமான திங்ஸ் எல்லாமே எப்போவாது தான் எடுப்பேன். அதனால் இந்த பாக்ஸ்குள்ளே போட்டு அடியில் வச்சுருக்கேன்.
இது போக லேஸ் இருக்குது. லேஸ் எல்லாமே இந்த பக்கம் ஒரு ரூமில் வந்து ஒரு செல்ஃபு ஆரி ஒர்க்கு வைக்கிறதுக்குன்னே ஒரு செல்ஃப் வச்சுருக்கேன். அதில் வந்து லேஸ் ஐட்டம்லாம் வச்சுருக்கேன். அவ்வளோதான். லேஸ் எல்லாம் ஏதாவது ஒரு சில ப்ளவுஸ் தான் வரும், அதுக்கு வைக்கிற மாதிரி தனியாக வச்சுருக்கேன். மறுபடியும் வந்து இது எல்லாத்தையும் உள்ளே எடுத்து அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். ரொம்ப கசகசன்னெலாம் வச்சுருக்க மாட்டேன் மிஷின் மேலே. நிறைய தைக்க தைக்க ப்ளவுஸ் இருந்துச்சுனாலும் அது எப்படி எடுத்து வைக்கணுமோ கரெக்டாக த்ரெட்டெல்லாம் எடுத்து வச்சுப்பேன். பாபின் எல்லாமே கரெக்டாக ஒன்று ஒன்று அப்படி தான் மெயின்டைன் பண்ணுவேன். ரொம்பலாம் எடுத்து போட்டு கசகசன்னெலாம் வைக்க மாட்டேன். தேவைப்படும் போது தான் உள்ளேருந்து ஒரு ஒரு பொருளாக எடுக்கிறது. இந்த பாக்ஸ் வந்து எனக்கு கொடுத்ததில் இதுக்கு ரொம்ப யூஸ் ஆகுது. இந்த மாதிரி நான் திங்ஸ் வைக்கிறதுக்கு. உள்ளே இருக்க எல்லாமே எனக்கு ஃப்ரீயாக கொடுத்த பாக்ஸ் தான். எல்லா பாக்ஸுமே திங்ஸ் எல்லாமே நான் ஒன்று ஒன்றா சேர்த்தி வாங்கினது.